கட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபடும் தொண்டர்களுக்கு ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் அளிக்க பிரதமர் மோடி என்றுமே தவறியதில்லை. அந்த வகையில் முன்பு தமிழகத்திற்கு வருகை தந்த மோடி ஈரோட்டை சேர்ந்த மணிகண்டன் என்பவரை சந்தித்தார். ஒரு மாற்றுத்திறனாளியான மணிகண்டன் பாரதிய ஜனதா கட்சியின் தீவிர அபிமானியாவார். தன்னுடைய இயலாமையை பொருட்படுத்தாமல் கட்சி பணி ஆற்றுவதில் தீவிரமாக இருப்பவர். அந்த வகையில் தனது இயலாமையிலும் பாஜகவின் பூத் தலைவராக பணியாற்றுகிறார். சொந்தமாக கடை நடத்தி அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் ஒரு பகுதியை பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்கு கொடுத்து வருகிறார். கட்சி மீதான மணிகண்டனின் இந்த அர்ப்பணிப்பு பற்றி பிரதமர் மோடிக்கு தெரிவிக்கப்பட அகமகிழ்ந்து போனார். மணிகண்டனை வெகுவாக பாராட்டிய பிரதமர், உங்களை போன்ற காரியகர்த்தாக்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியின் தூண்கள், உங்களுடைய அர்ப்பணிப்பு என்னை மெய்சிலிர்க்க வைத்துவிட்டது என பாராட்டினார். பிரதமர் மோடியின் பாராட்டில் நெகிழ்ந்து போயிருந்த மணிகண்டனிடம் பிரதமர் மோடி, நான் உங்களோடு ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா என கேட்க மனங்குளிர்ந்து போன மணிகண்டன் அதற்கு ஒப்புக்கொண்டார். தனது மொபைல் போனில் பிரதமர் மோடி மணிகண்டனுடன் ஒரு செல்ஃபி எடுத்துக்கொண்டார். பின்னர் அதனை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்த பிரதமர் மோடி, ஏ ஸ்பெஷல் செல்ஃபி என்று தலைப்பிட்டு, நான் எஸ் மணிகண்டன் என்பவரை சந்தித்தேன். அவர் ஈரோட்டை சேர்ந்த ஒரு காரியகர்த்தா, பூத் தலைவராகவும் பணியாற்றி வருகிறார். ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் சொந்தமாக கடை நடத்துகிறார். இதில் உத்வேகம் அளிக்கும் விஷயம் என்னவென்றால், அவர் தனது தினசரி வருமானத்தில் கணிசமான பகுதியை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்கிறார். திரு மணிகண்டன் போன்ற காரியகர்த்தாக்கள் உள்ள கட்சியில் நானும் ஒரு காரியகர்த்தாவாக இருப்பதை பெருமையாக உணர்கிறேன். அவரது வாழ்க்கை பயணம் ஊக்கமளிக்கிறது. அதே அளவு நமது கட்சி மற்றும் சித்தாந்தத்தின் மீதான அவரது தன்னலமற்ற அர்ப்பணிப்பும் ஊக்கமளிப்பதாக உள்ளது. அவரது எதிர்கால முயற்சிகளுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார்.